ஆக்டிவாக என்னன்னாக்கா இந்த இடத்துல திருமணம் தொடர்புடைய விஷயங்களை தான் அதிகமாக நடத்த போகிறாரு. குழப்பமான மனநிலையிலேருந்து விடுவிக்க போகிறார். கன்னியாராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் இன்டர்னல் லைஃப் ரொம்ப ரொம்ப கடினமான காலகட்டத்தை கடந்துக்கிட்டு வர நேரம் இது. எது வேணாலும் குட்றா, நான் ஜெயிச்சு காட்டுறேன் அப்படின்னு ஒரு தன்னம்பிக்கை உள்ள தன்மையில் இருக்கிறப்ப வாழ்க்கை இனிதான் மாறும். அனைவருக்கும் வணக்கம். இன்றைய காணொளி வருகின்ற Guru Pearchi, மே 1 Guru Pearchi வருது. அந்த Guru பெயர்ச்சியின் அடிப்படையில் Guru பார்வை, வியாழ நோக்கு, Guru நோக்கு இதெல்லாமே வந்தால் தான் திருமணம் நடக்கும் அப்படின்றது ஒரு நம்ம மைண்டில் ரொம்ப ரொம்ப டெபாசிட் ஆகிருக்கிற ஒரு விஷயம். இன்னொன்று, Guru Pearchi வர்றதுனால என்னென்ன ராசிகள் பரிகாரம் பண்ணணும், பரிகாரம் செய்ய வேண்டிய ராசிகள் அப்படின்றது என்னென்னாக்கா வியாழன் பார்வைப்படாத ராசிகள், அப்புறம் 3, 11 இல்லாத ராசி எல்லாமே பரிகாரம் பண்ணணும். அதாவது மேஷம், ரிஷபம், மிதுனம், அப்புறம் சிம்மம், துலாம், தனுசு, கும்பம், மீனம், இந்த ராசிகள்லாம் பரிகாரம் பண்ணணும். அப்படின்னா வியாழனோட, அதாவது குருவோட சம்மந்தப்படாத ராசிகள் அப்படின்றது சொல்லலாம். இந்த ராசிகள் எல்லாம், இதெல்லாம் சம்மந்தப்படாத ராசிகள் நீங்கள் போய் பரிகாரம் பண்ணிங்கனாக்கா உங்களுக்கு வரக்கூடிய கஷ்டங்களெல்லாம் நீங்கி போயிடும். நீங்கள் கொடுத்த கடன்லாம் உடனே அவங்களே வீடு தேடி வந்து கொடுத்துருவாங்க. நீங்கள் வாங்கின கடனை அவங்க வந்து வேவர் பண்ணி விட்ருவாங்க. அதாவது என்னம்மா, நீங்கள் பணம் தர வேண்டியதில்லை, நீங்கள் கடன்லாம் உங்கள் சார்பாக Guru பகவானே கட்டிட்டார், அதனால் நீங்கள் கடன் கட்ட தேவையில்லை அப்படின்னு சொல்லிடுவாங்க. அப்புறம் நீங்கள் வந்து எந்த இடத்துக்கு போனாலும் டப்பு டப்புன்னு எல்லாமே காரியம் நடந்துடும். அதாவது நீங்கள் உழைக்கவே வேண்டியதில்லை. நீங்கள் வந்து சம்பாதிக்கணும், கஷ்டப்படணும் அப்படின்லாம் எதுவுமே கிடையாது. பரிகாரம் பண்ணிட்டோம்ல, நம்ம போட்டால் படிக்க தேவையில்லை, பரீட்சையில் பாஸ் ஆகிடுவோம். உழைக்க தேவையில்லை, மாதம் ஆனால் நம்ம அக்கௌண்ட்டில் பணத்தை போட்டுருவாங்க சம்பளன்ற பேரில். இதெல்லாமே ஆட்டோமேட்டிக்காக நடக்கும். நம்ம கவலைப்பட தேவையில்லை. நம்ம வந்து வர அந்த அன்னைக்கு போய் நம்ம அர்ச்சனை மட்டும் பண்ணிவிட்டு நம்ம பேர் நட்சத்திரம் மட்டும் சொல்லணும். ஏன்னா அவர் வந்து நம்ம படைச்சாலும் நம்ம பேரும் நட்சத்திரமும் அவருக்கு தெரியாது சாமிக்கு. அப்படின்றப்ப நம்ம என்ன பண்ணணும், நம்மளுடைய பேர் நட்சத்திரத்தை சொல்லிட்டோம்னாக்கா அவர் வந்து ஐடென்டி பண்ணிடுவார். ஸோ இவங்கெல்லாம் வந்துட்டார், இவங்கெல்லாம் அர்ச்சனை பண்ணிட்டார் தான் பேருக்கு அப்படின்றப்ப இவங்களுக்கு வர வேண்டிய தர வேண்டிய அனைத்தையும் நம்ம கொடுத்துடணும் அப்படின்றத ஐடென்டி பண்ணிக்குவார். இன்னும் சொல்ல போனால் ஒரே பேர்லேயே ஒரே நட்சத்திரத்திலே நிறைய பேர் இருப்பாங்க. அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கனாக்கா, ஒரு உங்களுடைய ஆதார் எண் அப்படின்றது எல்லாத்துக்கும் ஒவ்வொன்றா தான் இருக்கும். யாருக்கும் ஒரே நம்பர் 2 பேர்த்துக்கு இருக்காது. அப்படின்றப்ப பேர் வேணாலும் நட்சத்திரம் வேணாலும் ஒரே நட்சத்திரத்து பேரில் நிறைய பேர் இருப்பாங்க. பட் ஆதார் நம்பரில் இருக்காது. அதனால் நீங்கள் என்னன்னாக்கா ஜஸ்ட்டு முடிஞ்சால் உங்களுடைய அர்ச்சனை தட்டு வைக்கிறப்ப உங்களுடைய ஆதார் ஜெராக்ஸ் காப்பியை கூட நீங்கள் வச்சு அர்ச்சனை பண்ணிக்கலாம். அந்த ஆதார் ஐடியா கூட நீங்கள் சாமிக்கு காமிச்சிங்கனாக்கா அவர் ரீட் பண்ணிக்குவார். பண்ணிக்கிட்டு உங்களுக்கு என்னென்ன நல்லது செய்யணுமோ அல்லது என்னென்ன தன்மையில் உங்களுக்கு பிராயச்சித்தம், ஏன்னா படைச்ச துன்பத்துக்காக அவர் பிராயச்சித்தம் பண்ணணும், அதனால் அவர் பண்ணிடுவார். அதெல்லாமே ப்ராப்பராக செஞ்சிருவார். அவரை பொறுத்த வரைக்கும் நம்ம ப்ராப்பராக இருக்கோமோ இல்லையோ, நமக்கு தர வேண்டிய பலன்களை அவர் ப்ராப்பராக கொடுத்துருவார். நம்ம சும்மா அர்ச்சனை பண்ணிட்டு வந்து உட்காந்துட்டு நம்ம பட்ட சாமியை மேலே குறை சொல்லி எவ்வளோ கோயிலுக்கு போனாலும் சரியாகலை, எந்த சாமி கும்பிட்டாலும் எனக்கு சரியாகலை, அதை மட்டும் நம்ம புலம்பிக்கலாம். அதெல்லாம் மேட்ரே கிடையாது.
இதன் அடிப்படையில் பார்க்குறப்ப திருமணத்தை நடத்துறதுக்கு Guru பகவான் தான் முக்கியமாக காரணமாக இருக்கிறத நம்ம கருதப்படுறோம். உண்மையிலே Guru தான் திருமணத்தை நடத்துதா. ஜாதகத்துக்கும் ஜோசியத்துக்கும் திருமணத்துக்கும் குருக்கும் என்ன தொடர்பு அப்படின்றத இந்த இடத்துல பார்ப்போம். ஆல்ரெடி மேரேஜ் ஆனவங்க அவங்களுடைய வாழ்க்கை தன்மை எப்படி இருக்கும், ஆல்ரெடி மேரேஜ் ஆகாதவங்க அந்த திருமண வாழ்க்கையை எப்படி நகர்த்தி தரும் இந்த Guru Pearchi அப்படின்றத பார்ப்போம் இந்த காணொலியில். அந்த வகையில் பார்க்குறப்ப கன்னியாராசினியர்களுக்கு எப்படிப்பட்ட திருமண வாழ்க்கையோ அல்லது திருமணம் நடத்தி தரும் தன்மையோ செய்யப்போகுது அப்படின்னு பார்க்குறப்ப, ராசிக்கு 11ஆம் இடத்துல தான் அந்த Guru Pearchi உதயமாகுது. அந்த உதய லக்னம், அதாவது Guru பெயர்ற டைம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த டயத்துக்கு உண்டான நேரம்ன்றது உங்கள் ராசிக்கு 11ஆம் இடம் லாபஸ்தானம்னு சொல்லக்கூடிய இடம். அந்த அதிபதியும் உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்துல தான் இருக்கார். திருவோண நட்சத்திரத்தில் சந்திரன். மிகப்பெரிய அளவில் இது வரைக்கும் குழப்பமான மனநிலையில் இருந்தவங்க ஒரு கம்ப்ளீட்டான ஒரு டிசிஷன் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதாவது கன்னியாராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் இன்டர்னல் லைஃப் ரொம்ப ரொம்ப கடினமான காலகட்டத்தை கடந்துக்கிட்டு வர நேரம் இது. ஆனால் பாம்புன்னு தாண்டவும் முடியல, பழுதுன்னு மிதிக்கவும் முடியல. பழுதுன்னு மிதித்தோம்னாக்கா அது பாம்பாக வந்து மாறுது, அல்லது பாம்புன்னு தாண்டினோம்னாக்கா அது சருகாக இருக்குது. ரொம்ப கன்ஃபியூஸு, எதுவுமே முடிவு, இதுதான் முடிவு, இதுதான் என்னுடைய ஃப்யூச்சர் லைஃபு அப்படின்னு டிசைட் பண்ண முடியல. ஆனால் இப்படி இருக்கிற தன்மையில் Guru வந்து உங்களுக்கு 8ஆம் இடத்துல அஷ்டமத்து குருவாக இருந்து அவர் இப்போ நவம குருவாக மாறுறாரு. நவமனாக்கா 9ஆம் இடத்து குருவாக மாறி அவர் 5ஆம் பார்வையாக உங்கள் ராசியை பார்வையிடுறதும், உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடம் தைரியஸ்தானத்தை பார்வையிடுறதும், அதே நேரத்தில் 5ஆம் இடம் உங்களுடைய எண்ணம் சிந்தை கன்ஃபியூஸ் இருந்துச்சு பார்த்தீங்களா, குழப்பமான மனநிலை, டிசிஷன் எதுவுமே எடுக்க முடியாத, ஏதோ ஒரு கட்டி போட்ட தன்மையில், அதாவது ஒரு முடிவே எடுக்க முடியாத அளவில் கட்டி போட்ட தன்மையில் இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி தன்மையில் இருக்கக்கூடிய நிலை மாறி இப்போ வந்து இதுதான் என் முடிவு, இதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை அப்படின்றப்ப நீங்களே உங்களுடைய முடிவு எடுக்கிறதுக்கோ நீங்களே உங்களுடைய தைரியமான நிலைப்பாடு எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இந்த Guru Pearchi தருது. ஏன்னா லக்னத்தை Guru பார்வையிடுறதுன்றது ஒரு உங்களுக்கு ஆல்ரெடி 4 7 கூடையவர் தான், அவர் சுபர் தான், கேந்திராதிபதி அவர் இருந்தாலும் அவர் சுபத்தன்மை கொண்ட சுபஸ்தானாதிபதி, சுகஸ்தானாதிபதி ஒன்று, கலத்திர ஸ்தானாதிபதி. ஆக்டிவாக என்னன்னாக்கா இந்த இடத்துல திருமணம் தொடர்புடைய விஷயங்களை தான் அதிகமாக நடத்த போகிறாரு. குழப்பமான மனநிலையிலேருந்து விடுவிக்க போகிறார். திருமணமாகி செப்பரேஷனில் இருந்தீங்கன்னா கூட அதில் ஒரு கன்க்ளூஷன். ஏன்னா செப்பரேஷனாக ஆகிட்டு திருப்பி ரீயூனியன் ஆகாமல் அப்படியே ஹேங்கிங் ஆகி ரொம்ப அப்செட் ஆகி லைஃப்பை போய் இது ரீயூனியன் ஆகுமா, ரீஜாயின் ஆகணும் இல்லையா, ரீமேரேஜ் தான் பண்ணணுமா, அல்லது புதிய நபர் தான் வருவாங்களா, அல்லது இதே நபர் தான் வருவாங்களா, இப்படின்னு ஒரு குழப்பம். அல்லது டார்ச்சர் மேலே டார்ச்சர் கொடுத்துக்கிட்டே இருக்காரு. இவர் எப்போ காலி பண்ணுவார், எப்போ காலி ஆவார், காலி ஆவார்னா உங்களுடைய லைஃப்பை விட்டு ரிமூவ் ஆவார், அல்லது எப்போ இந்த மனம் திருந்தி வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதாவது குழப்பமான மனநிலை. செய்தொழிலில் அது வந்து தொழில் சார்ந்தது ஏற்கனவே போட்டிருக்கோம். இது வந்து திருமணம் தொடர்புடைய வீடியோன்றப்ப திருமணத்தை மட்டுமே அலசி ஆராய்ச்சி பண்ணுறப்ப கிட்டத்தட்ட இந்த நிலைப்பாட்டில் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு திருமணம் தொடர்புடைய இல்லறம் தொடர்புடைய கணவன் மனைவி இருக்கக்கூடிய ஒரு அந்யோன்யத்தன்மைன்றது குழப்பமான மனநிலை இருந்துச்சு. அஷ்டமத்து Guru அப்படின்றது 7 கூடிய 8 வந்தாலே அந்த உங்களுக்கு 6ஆம் இடத்துலேருந்து வரப்பவே கிட்டத்தட்ட 2 to 3 years husband and ஒய்ஃபுக்குள்ளே கடுமையான பாதிப்பு. உங்களுக்கு பிடிச்சவங்க பிடிக்காமல் போகிறதும், பிடிக்காதவங்க பிடிச்சிக்கிட்டு போகிறதும், இந்த மாதிரி தன்மை. சில இடங்கள்லாம் ட்ரையாங்கிள்லாம் கூட இருக்கும். அதாவது என்னென்னா உங்களை ஒருத்தருக்கு பிடிக்கும், ஆனால் இன்னொருத்தரை உங்களுக்கு பிடிக்கும், பட்டு அவருக்கு உங்களை பிடிக்காது. இந்த மாதிரி ட்ரையாங்கிள்லாம் ஓடிட்டுருக்கும். இதெல்லாமே முடிவெடுக்க முடியாத இதுவா இதுவா நம்மளை விரும்புகிறவரை திருமணம் பண்ணலாமா அல்லது நாம் விரும்புகிறவரை திருமணம் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குமா? எப்பயுமே திருமணத்தை பொறுத்த வரைக்கும் ஒன்று எடுத்துக்கங்க. எப்படின்னாக்கா நாம் விரும்பும் நபரை விட நம்மை விரும்பும் நபரை திருமணம் கொள்வது மேல். எனக்கு திருமண வாழ்க்கைன்றது ஒருத்தர் சார்ந்து ஒருத்தர் சார்ந்து இருக்கிறது, ஒருத்தர் சார்ந்து தன்னுடைய வாழ்க்கையை வடிவமைக்கிறது தான். அப்படி சார்ந்து வடிவமைத்தல் அப்படின்றதுல என்னன்னாக்கா நீங்கள் விரும்புகிறதுன்றதை விட உங்களை விரும்புகிறதுன்றது உங்கள் சேஃப்டியான லைஃப்பை அது கேரண்டி பண்ணும். இல்லைனாக்கா நீங்கள் தான் மட்டும்தான் விரும்புனீங்க, அவங்க வந்து ஏதோ ஒரு சூழ்நிலையின் அடிப்படையில், ஒரு சந்தர்ப்பத்தின் அடிப்படையில், ஏதோ ஒரு ஆதாயத்தின் அடிப்படையில் மட்டும்தான் அவங்க நம்மளை திருமணம் பண்ணியிருக்காங்க அப்படின்னம்னாக்கா அந்த சூழ்நிலையும் சந்தர்ப்பமும் ஆதாயமும் எவ்வளோ நாளைக்கு நம்மள்கிட்ட இருக்கும் அப்படின்றது சொல்ல முடியாது. இருந்தாலும் எவ்வளோ நாளைக்கு அவங்க அதை வந்து பெருமைப்பட நினப்பாங்கன்னு சொல்ல முடியாது. அது வந்து அவங்களுக்கு சப்புன்னு போயிடும், அதாவது ஒன்றும் இல்லாத தன்மையில் போயிடும். அப்போ இந்த திருமண வாழ்க்கை அப்படின்றது கிட்டத்தட்ட உங்களுக்கு எப்படிப்பட்ட திருமண வாழ்க்கை நடக்கும்? இன்னும் சொல்லப்போனால் 3 அரேஞ்சு, 5 லவ். 7ஆம் இடத்துல தான் அந்த 7 கூடைய அதிபதி தான் இப்போ 9ல் இருக்கார். அவரும் யாருக்குன்னாக்கா சூரியன் சாரம், சந்திர சாரம், செவ்வாய் சாரம். செவ்வாய் சாரத்தில் வரப்போ தான் டிஸ்டர்ப் பண்ணுவார். அப்போனாக்கா அது மிருகசீரிடம் கிட்டத்தட்ட நேர்வே உங்களுக்கு அடுத்த ஆண்டு 2025 பிப்ரவரி மார்ச்சுக்கு பிறகு தான். அதை பற்றி கவலைப்பட தேவையில்லை. அப்போ இது வரைக்குமே திருமணம் ஆகாதவங்க லவ் மேரேஜாக இருந்தாலும் சரி, அரேஞ்ச் மேரேஜாக இருந்தாலும் சரி, இந்த ஆண்டு இறுதிக்குள்ளவே அல்லது அடுத்த ஆண்டு பிப்ரவரிக்குள்ளவே திருமணம் அழகாக முடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்போ வரன்களை தள்ளி போடுறதோ, வரன்களை ஸ்கிப் ஆகிட்டு இந்த வரன் சரியில்லை, அந்த வரன் சரியில்லை, இது அதாவது இன்னும் சொல்ல போனால் இன்டர்காஸ்ட் நிறையா நடக்கும். ஏன்னா 7ஆம் இடத்துல ராகு இருக்கார், ராசியாதிபதி புதன் 7ஆம் இடத்துல தான் இருக்கார். கூட யாருன்னா செவ்வாய் 3 8 கூடையவர். அன்எக்ஸ்பெக்டடாக திடீர்னு ஃபிக்ஸ் ஆகிறதுக்கான திருமணங்கள் நிறையா இருக்கும். அது லவ் மேரேஜாக இருக்கலாம், அரேஞ்ச் மேரேஜாக இருக்கலாம். அரேஞ்ச் மேரேஜில் கூட இன்டர்காஸ்ட் மேரேஜாக மாறலாம். எனக்கு ராகு சம்மந்தப்பட்டாலும் 7ஆம் இடத்துல ராகு சம்மந்தப்பட்டாலும் இன்டர்காஸ்ட் மேரேஜ் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அல்லது தூரத்து சொந்தமாக இருக்கும். அதாவது நெருங்கின சொந்தங்களை நீங்கள் திருமணம் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் கம்மி. இதில் 7ஆம் அதிபதி யாருன்னா சூரியன், அதாவது Guru. Guru வந்து இந்த இடத்துல வந்து உங்களுக்கு சூரியன் சாரத்தில் பயணப்படுறாரு. அதனால் உங்களுக்கு ஓரளவுக்கு அதாவது 2ஆம் இடத்துல பயணப்படுறப்பவே லவ் மேரேஜ் தான் அதிகமாக சக்ஸஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அரேஞ்ச் மேரேஜ் அந்த பார்வையிடுறதுனால அதுவும் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பட் அந்த டைம் அந்த உங்களுக்கு பொறுத்த வரைக்கும் செவ்வாயின்றது ரொம்ப அனுகூலமான பிளானட்டு கிடையாது. ஏன்னா 3 8 கூடையவர், அது 7ஆம் இடத்துல தான் இருக்கார். அப்போ ஒரு காதல் தடை ஏற்படுறதுக்கோ அல்லது அரேஞ்ச்மெண்ட் திருமணங்கள் வந்து நின்று போகிறதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்கும். அப்போ நின்று போனால் கூட அது எப்போ வேணாலும் நடக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை மட்டும் வச்சுக்கோங்க. ஏன்னா அவர் வந்து 7ஆம் இடத்துல 3 8 கூடைய செவ்வாயும் சேர்ந்து இருக்கிறப்ப ஏதோ ஒரு தடை இருக்குது. அந்த தடை விலகுனா அடுத்த கணமே திருமணம் அப்படின்றது ஒரு விஷயந்தான். எப்போ வேணாலும் கம்போசிங் பண்ணி வச்சுக்க வேண்டியது. டேட்டு டயத்தை மட்டும் அடித்து டக்குன்னு பிரிண்ட்டு கொடுத்துட வேண்டியது பத்திரிகை. அந்த மாதிரி தான் இருக்கும். அதாவது என்னென்னாக்கா இது வரைக்கும் ஃபிக்ஸ் ஆகலை, இது வரைக்கும் தேடிட்டு இருக்கேன், இன்னும் சரியாக வரன் அமையலை. வரன் அமையலை அப்படின்றது நீங்களா எதுவுமே கிடையாது. பொருத்தம் அப்படின்றது எதுவுமே கிடையாது. இன்னாருக்கு இன்னார் அப்படின்றது ஜாதகத்தை பார்த்தால் இந்த மாதிரியான கணவன் தான், இந்த மாதிரியான மனைவி தான் அமைவாங்க, இந்த மாதிரி தான் காலகட்டங்களில் இப்படி மாதிரி மாறுவாங்க அப்படின்றதெல்லாம் வெட்ட வெளிச்சமாகவே இருக்கும், தெரியும். அப்படின்றப்ப நம்ம வந்து இந்த தன்மையில் நமக்கு உண்டான ஜாதக அமைப்பு இருக்கணும். நாம் விருப்பத்தின் அடிப்படையில் ஜாதகத்தின் அமைப்பு இருந்தால் மட்டும்தான் அது நடக்குமோ ஒழிய நாம் எப்படி வேணாலும் விரும்பலாம். எல்லா படங்களும் வெற்றி அடையணும், எல்லாம் கல்லா கட்டணம் தான் படம் எடுக்கிறாங்க. பட் எல்லா படமும் சூப்பர் டூப்பரோ பாக்ஸ் ஆஃபீஸோ ஆக்குறது இல்லை. ஏன்? அப்போ வந்து அது விதின்னு எடுத்துக்கிறதா, கதைன்னு எடுத்துக்கிறதா, மியூசிக்னு எடுத்துக்கிறதா, ஏதோ சம்திங். அப்போ அந்த நேரத்தில் மக்கள் பார்க்கக்கூடிய மனநிலை அந்த இதை அக்செப்ட் பண்ணுற மாதிரி இருக்கணும். அது நேரத்துக்கு தகுந்த மாதிரி எடுக்கணும். அப்போன்றப்ப அதுதான் ஹிட் ஆகும் ஒழிய, அதுதான் சக்ஸஸ் ஆகும் ஒழிய, இந்த இடத்துல என்னென்னா உங்களுக்கான வாழ்க்கையை உங்களுடைய ஜாதகமே தீர்மானிக்கும். அப்படின்றப்ப நீங்கள் என்னென்னா பொருத்தன்றது நீங்கள் வந்து ஜாதகத்தில் 10க்கு 10 இருக்குங்க, இன்னும் 20க்கு 20, இன்னும் நாடி பொருத்தம் அந்த நார்த் இந்தியா லெவலில் பார்த்தீங்கன்னாக்கா 32 வகையான பொருத்தங்களை பார்க்கலாம். அதாவது 10 பொருத்தன்றது நம்ம பேசிக்காக தமிழ்நாட்டில் பார்க்கக்கூடியது. அடுத்த நிலையில் பார்க்குறதுனாக்கா 18 பொருத்தங்கள் பார்க்குறோம், 24 பொருத்தங்கள் பார்க்குறோம், 32 பொருத்தங்கள் பார்க்குறோம், துல்லியமாக பார்க்குறேன் அப்படின்னு சொல்கிறப்ப. அப்போ அந்த கான்செப்டில் பார்க்குறப்ப கூட நாம் விருப்பத்துக்கு உட்பட்டு வந்தால் மட்டும்தான் அதை அக்செப்ட் பண்ணுறோம். பொருத்தத்தின் அடிப்படையில் பொருந்தது அப்படின்னா கூட நம்ம வந்து அவங்களுக்கு வந்து ஒரு ஹைட் இல்லை, வெயிட் இல்லை, கலர் இல்லை, எக்கனாமிக்கல் சோர்ஸ் இல்லை, ஃபினான்ஸு ஸ்டேட்டஸ் இல்லை, கௌரவமான வீடு இல்லை, அல்ல சொந்த வீடு இல்லை, கார் இல்லை, ஏதோ இருக்கும். எதெல்லாமே நீங்கள் எல்லாமே இதெல்லாம் இருக்கணும். இது இருந்து ஜாதகம் பொருத்தமாக இருக்கணும் அப்படின்னா முடியுமா? ஒன்று இதை பாருங்கள் அல்லது அதை பாருங்கள். ஆனால் ஜாதகத்தை பார்க்குறீங்களோ இல்லையோ, அதில் பொருத்தம் பார்க்குறீங்களோ இல்லையோ, அதர் ஆஸ்பெக்ட்ஸில் உங்களுக்கு எல்லாமே நிறைவாக வந்தால் ஜாதகம் உங்களுக்கு ஜுஜுபி தான். ஒரு ஜோசிட்ட வந்து சார் பாருங்கள் சார், இது பொருத்தம் இருக்கான்னு பாருங்கள் சார்ன்றீங்க. பொருத்தன்றது இல்லைம்மா இப்படி இப்படி இருக்கு. இல்லை சார், Guru இங்கே இருக்கான், சுக்கிரன் இங்கே இருக்கான், ராகு இங்கே இருக்கான், பொருத்தம் இருக்குது தானே சார், அந்த ஜோசியர் சொன்னார், இந்த ஜோசியர் சொன்னார் அப்படின்னு.
உங்களுக்கு அந்த இடத்துல என்ன தேவைன்னாக்கா இவர் வாயால் பொருந்ததுமா பண்ணலாமா அப்படின்னு சொல்லணும், அவ்வளோதான். அந்த ஒரு வார்த்தைக்கு தான் திருப்பி திருப்பி அவரே அவர் என்ன பண்ணுறது போய் தொலை அப்படின்னு சொல்லிவிட்டு அவர் சரி சரி பண்ணலாங்க, உங்களுக்கு பிடிச்சி கோயிலுக்கு போங்க, பூக்கட்டி போடுங்க, ஓகேனா பண்ணுங்க, இல்லைனா விட்ருங்க. அப்புறம் எதுக்கு ஜோசியம் பார்க்கணுன்னு தெரில. அப்போ ஜோதிடம் பார்க்கணுன்னா ஒன்று ஜோதிடத்தை முழுமையாக நம்புங்க. ஜோதிடம் என்னன்னாக்கா ஜோசியரும் ஒன்றும் புதுசாகலாம் மாற்றியெல்லாம் வடிவமைச்சு தந்துட முடியாது. உங்களுக்கு வந்து உங்களுக்கான வாழ்க்கை வந்து சரியற்ற தன்மையில் இருக்குது. ஏழாம் இடத்துல ஏகப்பட்ட கோள்கள் இருக்குது. ஏழாம் அதிபதி கெட்டழிஞ்சு போயிருக்காரு. ஏழாம் இடம் சீர்கெட்டு போயிருக்குனாக்கா உங்களுடைய வாழ்க்கைன்றது கண்டிப்பாக அது நரக வாழ்க்கையாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்கும். அதில் எப்படி பக்குவம் நெருப்பாத்தில் நீந்திட்டு வர்றதுக்கான பக்குவம் மனதிடம் இருந்தால் மட்டும்தான் அந்த தசாபுத்திகளை அழகாக நம்ம கடக்க முடியும். கடினமான தேர்வை கூட நம்ம ஓரளவுக்கு படித்து கடினமான உழைப்பின் அடிப்படையில் அதை படித்து பாஸ் ஆகி வந்துடுறோம்ல. அதுபோல் என்னன்னாக்கா எந்த விதமான எது வேணாலும் குட்றா நான் ஜெயிச்சு காட்டுறேன் அப்படின்னு ஒரு தன்னம்பிக்கை உள்ள தன்மையில் இருக்கிறப்ப வாழ்க்கை இனிதான் மாறும். அப்படின்றப்ப ஜாதகத்தில் எவ்வளோ கடுமையான தோஷங்கள் இருந்தால் கூட, ஜாதகத்தில் எவ்வளோ நெகட்டிவான ஆஸ்பெக்ட்ஸ் இருந்தால் கூட, உங்களுடைய கரேஜ், உங்களுடைய தன்னம்பிக்கை, உங்களுடைய விடாமுயற்சி, உங்களுக்கான ஒரு கொள்கை அப்படின்னு இருந்துச்சுனாக்க நீங்கள் நிச்சயமாக அதை ஜெயிச்சிருவீங்க, சக்ஸஸ் பண்ணுவீங்க. இன்டர்னல் லைஃப்ன்றது ஒரு மிகப்பெரிய அளவில் மாணிக்கம் மாதிரி உங்களுக்கு ஜொலிக்கும். ஏன்னா உங்களுக்கு பெரிய அளவில் ஒரு கௌரவம், அந்தஸ்து, மரியாதை அனைத்தையும் தரும். அதுபோல் தான் இந்த இடத்துல என்னன்னாக்கா திருமண வாழ்க்கைன்றது காதல் திருமணத்தையும் அங்கீகாரம் பண்ணுறாரு, அரேஞ்ச் மேரேஜையும் அங்கீகாரம் பண்ணுறாரு. ஆனால் தடைப்பட்டு போய் நின்னது ஈஸியாக நடக்குது. அதே நேரம் எப்போ நடக்குதுன்னு தெரியாத அளவு இருக்குது. அப்போ நீங்கள் எப்படினாலும் சரி இதுக்கு இந்த அதாவது ஃப்ரீஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த காலகட்டத்துக்குள்ளே நான் மேரேஜ் என் பொண்ணுக்கு முடிச்சிருவேன், என் பையனுக்கு முடிச்சிருவேன். அது எப்படிப்பட்டதானா அவங்க எப்படி இருக்க போகுதோ அதான் இருக்க போகுது. நீங்கள் எப்படிப்பட்ட தன்மையில் நீங்கள் வரனை சேர்த்து அமைச்சு கொடுத்துருந்தா கூட அந்த நிலை எப்படி வரணும், எப்படி வரணும்னாக்கா அதோட அமைப்பு எப்படி இருக்குமோ அது மாதிரி தான் இருக்கும். அப்போ மேலோட்டமாக நீங்கள் அவங்களுடைய நல்ல ஹெல்த்தியான ஃபேமிலியாக இருக்கா, ஹெல்த்தியான ஒரு நோன் பர்சனாக இருக்காங்களா, அல்லது ஒரு நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப்பில் அவங்க இருக்காங்களா, கொஞ்சம் கண்ணியமான மக்களாக இருக்காங்களா, அவங்க பேச்சில் அவங்களுடைய கண்ணியமும் கட்டுப்பாடும் ஒரு வடிவமைப்பும் ஒரு கலாச்சாரமும் நாகரிகமும் இருக்கா, ஓகே, அவ்வளோதான். அதுக்கு மீறி எல்லாம் கிரகம் நம்மளை ஒன்றும் பண்ணிட முடியாது. அதை ஒன்று புரிஞ்சுக்கணும். அதாவது நம்முடைய அவங்க ஃபேமிலி வைஸ் நல்லவங்களாக இருக்காங்கனாக்கா ஒரு சண்டை வந்தால் கூட சின்னதாக கருத்தாக தான் சொல்லுவாங்க, சண்டையாக அதை கொண்டு வர மாட்டாங்க. அப்போ என்ன பண்ணுவாங்கனாக்கா, ஏங்க இப்படி பார்த்துருக்கலாம் இல்லைங்க, ஏங்க இப்படி சொல்லியிருக்கலாம் இல்லைங்க, அப்படி தான் சொல்லுவாங்களே ஒழிய எடுத்தமே அருவா எடுத்து நீ அவன்டா சொல்கிறதுக்கு, நீ யாரா சொல்கிறதுக்கு இப்படிலாம் வரமாட்டாங்க. அப்போ அதை இனிஷியேட் பண்ணும் கோள்கள். பட் அந்த ஹேபிட்டு பிஹேவியர் இருக்கக்கூடிய ஃபெல்லோஸ் என்ன பண்ணுவாங்க, அது தானாக அந்த மெலிந்த நலிந்த தன்மையில் அதை ஜெயிச்சிருவாங்க. எப்பயுமே என்னன்னாக்கா அமைதி அப்படின்றது மிகப்பெரிய வெற்றி தரும், ஆக்ரோஷம்ன்றது மிகப்பெரிய தோல்வியை தரும். அதுபோல் என்னன்னாக்கா இந்த இடத்துல எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, நான் அதை சக்ஸஸ் பண்ணிடுவேன், நான் அதை ஃபேஸ் பண்ணிவிடுவேன், அதை நான் லீட் பண்ணிவிடுவேன், அதை நான் வென்று காட்டிவிடுவேன். அப்படி இருக்கிற பட்சத்தில் தான் இந்த கன்னியாராசினர்களுக்கு மிகப்பெரிய அனுகூலமான பலன்களை இந்த குரு பெயர்ச்சின்றது தருது. சரி, மேரேஜ் ஆனவங்களுக்கு எப்படி இருக்குது? மேரேஜ் ஆனவங்களுக்கு 7ஆம் இடத்துக்கு அதிபதி 9ஆம் இடத்துல இருக்கார். இது வரைக்கும் 8ஆம் இடத்துல இருந்தார். உங்களுக்கும் அவங்களுக்கும் ஒத்தே வரல. அதிகபட்சம் உங்களுடைய யாராவது உங்கள் ஜாதகத்தில் உங்களுடைய யோகாதிபதி தசை, யோகாதிபதி தசைன்றது பார்த்தீங்கன்னாக்கா யார் யாரெல்லாம்னாக்கா 5 கூடிய தசை 6, 5 6ன்றது சனி, சனியில் செமி தான். அப்போ சனி வந்து யாரோட காலில் இருந்திருக்கணும் அப்படின்னம்னாக்கா அவர் அதிகமாக அவர் வந்து சனி வந்து சூரியன் சந்திரன் செவ்வாய் அப்படின்றப்ப செவ்வாய் காலில் இருந்தால் முரட்டுத்தனமும், சந்திரன் காலில் மட்டும் திருவோணத்தில் மட்டும் இருந்தாங்கனாக்க மட்டும்தான். அப்போ சந்திரன் அதாவது சனின்றது திருவோணத்திலேயோ அல்லது அஸ்தத்துலேயோ அல்லது ரோகிணியில் இருந்தால் மட்டும்தான் அவங்களுக்கு ஓரளவுக்கு பரவாயில்லன்னு தோணும். மித்தபடி யோகாதிபதி அப்படின்றது குரு ஒன்று, அடுத்து பாக்கியாதிபதியும் தனாதிபதியும் இருக்கக்கூடிய சுக்கிரன் ஒன்று, அப்புறம் சந்திரன் ஒன்று. சந்திரன் உங்கள் ராசிக்கு உங்களுக்கு நெகட்டிவான ஃபெல்லோ தானே ஒழிய, ஆனால் அவருக்கு பாசிட்டிவ். அப்போ யார் யாருக்கெல்லாம் குருதசையோ குரு புத்தியோ சுக்கிரதசையோ சுக்கிரபுத்தியோ சந்திரதசையோ சந்திரபுத்தியோ இருந்தால் மட்டும்தான் நல்லா இருந்திருப்பீங்களே ஒழிய, மற்றபடி இருக்கவங்க பூராமே ரொம்ப ரொம்ப சஃபர்னால் அப்படி ஒரு சஃபர், இன்டர்னல் லைஃப்பில் அவ்வளோ சஃபர் அதை அடைஞ்சிருப்பீங்க. இப்போ ரெக்கவர். இப்போ வந்து அவர் அழகாக 8லேருந்து 9க்கு அஷ்டமத்து குருவாக இருந்தவர் இப்போ 9 கூடிய குருவாக மாறி உங்கள் ராசியை பார்க்குறதுனால மிகப்பெரிய அளவில் மாற்றம் இன்டர்னல் லைஃப்பில், உங்களுடைய பர்சனல் லைஃப்பில், உங்களுடைய ஃபிசிக்கல் லைஃப்பில் அதிகப்படியான மாற்றம். இப்போ நேற்று வரைக்கும் இப்படி இருந்தவர் இன்னைக்கு மே 1க்கு அப்புறம் இப்படி இருக்கார் அப்படின்றது மாதிரி ஒரு நினைக்கிறது. அவருடைய ஜனனச்சாட்டில் நல்லா இருந்தாருன்னா மட்டும்தான், நல்லா இல்லைனாக்கா ஓரளவுக்கு பரவாயில்ல, முன்னைக்கு இப்போ பரவாயில்ல அப்படின்றது மட்டும்தான். இதுக்கு இது பரவாயில்ல, அன்னைக்கு இருந்ததுக்கு இன்றைக்கி பரவாயில்லன்னு ஒரு 10% தானே. கோச்சார பலன்கள்ன்றது ஒரு 10-15% தான் நீங்கள் அக்செப்ட் பண்ணிக்கணும், எடுத்துக்கணும் உறுதியாக. அதாவது உறுதியானாக்கா அந்த மாற்றங்கள் நம்ம கிடைக்குது, நடக்குது அப்படின்னு நினைக்கணும். அதை விட்டுட்டு அதுவே குரு பெயர்ந்ததுமே உடனே என்னுடைய ட்ரெஸ்ஸே மாறிடும், என்னோடய மூடே மாறிடும், என்னுடைய மண்டே மாறிடும் அப்படின்றதெல்லாம் சும்மா அது பார்பர் ஷாப் கிடையாது, போனோமே உங்களுடைய ஹேரை ஸ்டைலை மாற்றி விட்டு அனுப்புறதுக்கு. அதனால் இந்த டைம் என்னன்னாக்கா கொஞ்சம் பரவாயில்ல, முன்னைக்கு இந்த பரவாயில்ல, முன்ன வந்து பிச்சைக்கார மாதிரி இருந்தேன், இப்போ கொஞ்சம் நீட்டாக இருக்கேன் அப்படின்ற மாதிரி தான் ஒரு சின்னதாக ஒரு ஐடென்டி தருவாங்கல்ல. குணம் குணம் தான், அந்த உங்களுடைய கேரக்டர் கேரக்டர் தான், உங்களுடைய நடவடிக்கை நடவடிக்கை தான், எல்லாமே இருக்கும். அதே டைம் திசாபுத்தி மட்டும் சப்போர்ட் பண்ணுச்சுனாக்கா மிகப்பெரிய அளவில் பெரிய அளவில் மாற்றத்தை இந்த குரு பயிற்சி உங்களுக்கு இன்டர்னல் லைஃப்பில் தருவார். அது மகிழ்வோடு வாழ்கிறதுக்கான இறைவனுடைய ஆசீர்வாதமும் என்னுடைய வாழ்த்துக்களும் உங்களுக்கு என்றைக்கு இருக்கும். இந்த காணொலி பற்றிய கருத்துக்களும் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அதனில் உங்களுக்கு ஏதாவது ஒரு முக்கியமான கேள்விக்கு பதில் வேண்டும் பட்சத்தில் கமெண்ட் பாக்ஸில் உங்களுடைய டேட்டா பொறுத்து, டைமாக பொறுத்து, பிளேஸாக பொறுத்த போட்டு முக்கியமான கேள்வி எதுவோ அந்த கேள்வியை பதிவிடுங்க. நான் அதிலே பதிலளிக்க ட்ரை பண்ணுறேன்.
அதிகபட்சம், அதாவது என்னால் முடிஞ்ச நேரத்துக்கு எவ்வளோ நேரங்கள் இருக்கோ அந்த நேரத்துக்குள்ளே பதிவிடுறேன். ரேண்டமாகவும் செலக்ட் பண்ணி போடுறதுக்கான வாய்ப்பு இல்லை. அதில் இம்பார்ட்டன்ஸான கொஸ்டினாக இருந்தால் முக்கியமாக நான் பதிவு அதுக்கு உண்டான பதிலை கொடுத்துருவேன். இது இல்லாமல் உங்களுடைய ஜாதகத்தை ப்ரீஃபாக பார்க்கணும் அப்படின்னோம்னாக்க திரையில் பார்க்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணாதீங்க. தயவுசெய்து SMS மட்டும் அனுப்புங்க. அல்லது அதிகபட்சம் வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணுங்கள். உங்களுடைய டேட்டா பர்த்து, டைமாக பர்த்து, பிளேஸாக பர்த்து போட்டு உங்களுடைய கேள்விகளை வாய்ஸ் ரெக்கார்டிங்கை போடுங்க. போட்டிங்கனாக்கா எங்களுடைய கம்பெனிகள்லேருந்து காண்டாக்ட் பண்ணுவாங்க உங்களை, அல்லது நானே காண்டாக்ட் பண்ணுவேன். அதுக்கு உண்டான ஃபார்மாலிட்டிஸ் என்னவோ அதை கடைப்பிடிக்கும் பட்சத்தில் நான் வந்து டீட்டெயிலாக உங்களுக்கு வாய்ஸ் ரெக்கார்ட் பண்ணி உங்களுக்கு அனுப்பி வைக்கிறேன். நன்றி, வணக்கம்.